கலைஞர் கூட இதுக்கு முன்னாடி ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஆனா அவரு அந்த அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கம் தான் பேர் வச்சார். பாரதிய ஜனதா அரசு நயவஞ்சகமாக Edappadi Palanisamy யை ஏமாற்றி, ஏமாற்றுன்னு தான் சொல்லணும், அந்த ஜீவோவை பாஸ் பண்ணி வச்சு ரெண்டாயிரம் கோடி இல்லை, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் உன்னுடைய நயவஞ்சகமான அந்த திட்டத்தை நான் இங்க அமல்படுத்த மாட்டேன். நீ சொல்றதை கேட்கறதுக்கெல்லாம் நான் முதலமைச்சரா இல்லை, நான் சொல்றதை கேட்கறதுக்கு தான் நீ கவர்னர் அப்படின்றத பாடத்தை கத்துக் கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். திராவிட மாடல் அரசுன்னா உங்களுக்கு வேப்பங்காயா கசக்குதுன்னு சொல்ற bjp டெல்லி தேர்தலில் இந்த அறிவிப்பு தான் கொடுத்தாங்க, மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த அறிவிப்பு தான் கொடுத்தாங்க. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் அரசு இன்றோடு நான்கு ஆண்டு முடிந்து ஐந்தாவது ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட நாள் இன்றைய நாள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் ஏழாம் தேதி முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட நாள் இன்றோடு நான்கு ஆண்டு முடிந்து இன்று ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறார். இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு என்ன சாதித்தது, என்ன குறைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது மிக முக்கியமான, அடுத்த ஓராண்டிற்கு இது தேவையானதும் கூட. இந்த நான்கு ஆண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் அந்த காலகட்டம் கொரோனாவுடைய கொடூரமான காலகட்டம். அதாவது மிகப்பெரிய ஒரு தொற்று, இரண்டாவது அலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இரண்டாவது அலை இருந்த அந்த காலகட்டம், அந்த முக்கியமான காலகட்டத்துல மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்துல திமுக ஆட்சிக்கு வந்தது. அவர் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த அரசாங்கத்துக்கான பெயர் அவர் சூட்டியது இருக்குது பாருங்க, அதுதான் கொள்கை சார்ந்த மிக முக்கியமான ஒரு அரசாக அதை பார்க்கணும். இந்த அரசாங்கத்துக்கு பேர் வந்து திராவிட மாடல் அரசுன்னா துணிச்சலா கலைஞர் கூட இதுக்கு முன்னாடி ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஆனா அவரு அந்த அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கம் தான் பேர் வச்சார். ஏன் ஒரு அரசாங்கத்துக்கு, ஒரு மாநில அரசாங்கத்துக்கு திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு பெயர் வைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படி என்றால், இந்த அரசாங்கத்துக்கு நேர் எதிரான ஆரிய மாடல் என்ற ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில். சனாதன மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நடந்தது தமிழ்நாட்டிலையும். அதனாலதான் இவர் ஆட்சிக்கு வந்த உடனே திராவிட மாடல் அரசு அப்படின்னு தன்னுடைய அரசாங்கத்துக்கு பேர் வைக்கிறார். முழு மூச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொரோனா தொற்றுல பாதிக்கப்பட்டிருந்த தமிழ்நாட்டை வேகமா மீட்டெடுக்க மிக அற்புதமான உழைப்பு கொடுத்தார். இந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் அதிகாரிகளை மிக கடுமையா முடுக்கிவிட்டு மிக அற்புதமான ஒரு முன்னெடுப்பு எடுத்து பெரும் பாதிப்பிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்த உடனே அவர் தேர்வு பண்ண அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி கேட்டா இறையன்பு அவர்களை தலைமை செயலாளராக தேர்வு பண்ணது மிக அற்புதமான ஒரு தேர்வு. அதுக்கு அடுத்தது பொருளாதார ஆய்வு கமிட்டி நியமனம் செய்தது. பொருளாதார ஆய்வாளர்களை, அறிஞர்களை கொண்டு ஒரு கமிட்டி நியமனம் செய்தது. இது எல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய வழி நடத்துறதுக்காக இந்தியாவில் இதற்கு முன்னாடி யாருமே செய்யாத முன்னெடுப்பு, யாருமே எடுக்காத ஒரு திட்டம் மிக அற்புதமா இந்த முன்னெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நகர்த்துறார். ஆனா கடந்த ஆட்சியில, அதிமுக ஆட்சியில திரு edappadi palanisamy இருந்த காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியின் தயவோடு அந்த ஆட்சி நடந்தது. அப்ப இங்க தமிழ் படிக்காதவர்கள் எல்லாம், தமிழே தெரியாதவர்கள் எல்லாம் அரசாங்க பதவியில வந்து உட்காரலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை இங்க உள்ள நுழைச்சிருந்தாங்க. அதனாலதான் வட மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சாதாரணமான ஒரு வட்டாட்சியர் முதல்ல இருந்து ஆர்டிஓ, கலெக்டர் வரை தமிழே எழுத படிக்க தெரியாதவர்கள், வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க அதிகாரத்துக்கு வந்து உட்கார முடியும் அப்படின்றத நடைமுறைய பாரதிய ஜனதா அரசு நயவஞ்சகமாக எடப்பாடி பழனிசாமியை ஏமாற்றி, ஏமாற்றுன்னு தான் சொல்லணும், அந்த ஜிஓ பாஸ் பண்ணிடுச்சு. நம்ம ஊர்ல விஓ தேர்தல இருந்து group four, group two, group one எல்லா தேர்வுகளிலும் தமிழே எழுத படிக்க தெரியாதவர்கள் உள்ள வந்தார்கள். அதை திராவிட மாடல் அரசு தடுத்தது. இப்ப இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்கள் உட்பட எல்லோரும் தமிழை படித்து அதை ஒரு தேர்வு எழுதி அதுக்கு பின்னாடி அதிகாரிகளாக இங்க பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ சேர்ந்துட்ட, சேர்ந்தா பரவாயில்ல, தமிழ் படி, என் மொழியை படி, என் மொழியில ஒரு தேர்வு எழுது, அந்த தேர்வுல பாஸ் ஆன பின்னாடி இங்க பதவியில இரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கீமை மாத்தி கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி மத்திய அரசாங்கம் நேர் எதிராக இருக்குது, திமுகவுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு. இந்த நெருக்கடியான இந்த காலகட்டத்துல, கடந்த ஆட்சி செஞ்ச தவறுகளை திருத்துற இந்த காலகட்டத்துல கொள்கை சார்ந்தும் இயங்க வேண்டும், மக்களுக்கு சேவையும் செஞ்சாக வேண்டும். இது ரெண்டும் எப்படி செய்யறது? கொள்கை சார்ந்து அவர் என்னென்னலாம் முடிவு எடுத்தாரு, எப்படியெல்லாம் அதை வந்து சிட்டா தைரியமா தான் விடாப்பிடியா தன்னுடைய கொள்கையில உறுதியா இருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்தியாவின் இரும்பு மனிதர் மற்ற யாரும் சொல்லக்கூடாது, நீங்க ஸ்டாலின் தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்க மாட்டேன், கல்வி நிதி கொடுக்க மாட்டேன், தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வந்து அமல்படுத்தினாதான் எங்கள்கிட்ட நிதி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நெருக்கடி கொடுத்தது. அப்ப முதலமைச்சர் சொல்றாரு, ரெண்டாயிரம் கோடி இல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் உன்னுடைய நயவஞ்சகமான அந்த திட்டத்தை நான் இங்க அமல்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து சவால் விட்டார். அது என்னுடைய எதிர்கால தலைமுறையை வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து குரல் கொடுத்தாரு. உள்ள வராம தடுத்தாரு, இப்பவும் தடுத்துட்டு இருக்காரு. அது கொள்கை சார்ந்து எடுத்த மிக முக்கியமான ஒரு முடிவு. அதற்கு அடுத்தது சட்டமன்றத்துல ஆளுநர் கொடுத்த குடைச்சல். சட்டமன்றத்துக்கு உள்ள வருவாரு ஆளுநர், எடுத்த உடனே நீங்க தேசிய கீதம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அடம்பிடிச்சார். நீ சொல்றதை கேட்கறதுக்கெல்லாம் நான் முதலமைச்சரா இல்ல, நான் சொல்றதை கேட்கறதுக்கு தான் நீ கவர்னர் அப்படின்றத பாடத்தை கத்துக் கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அவர் கத்துக் கொடுத்த பாடம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்தியாவுக்கே இன்னைக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அந்த தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்காரு. ஒரு மாநில முதலமைச்சரா தற்போது இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய உரிமையை காக்கணும், அதற்கு அடுத்தது எதிர்கால சந்ததியினரை வழி நடத்தணும், அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும், என்னென்ன கொண்டுட்டு போகணுன்றதுல மிக உறுதியா. அடுத்த தலைமுறைனா என்ன? பள்ளி மாணவர்கள். இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் டிஜிட்டல் முறையில பாடத்திட்டங்கள் வந்திருக்கு. இன்னும் பல தனியார் பள்ளிகள்ல கூட அந்த டிஜிட்டல் முறை பாடத்திட்டங்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் டிஜிட்டல் முறை பாடத்திட்டங்கள் வந்திருக்கு. அரசு பள்ளியில முதல் ஐந்து இடமோ முதல் பத்து இடமோ பிடிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு எல்லாரையும் ஒருங்கிணைத்து மாவட்ட அளவுல அவர்களுக்கென்று தனியா ஒரு பள்ளி, மாதிரி பள்ளி, அரசு மாதிரி பள்ளி, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாதிரி பள்ளி தொடங்குறாங்க. அந்த மாதிரி பள்ளியில அவர்களுக்கு அங்கே தங்க வச்சு அவர்களுக்கு ஸ்பெஷல் வகுப்பு எடுத்து வெளிநாடுகள்ல அவர் போய் படிக்கிற அளவுக்கான ஏற்பாடுகளை செய்து அதுக்கான நிதியும் கொடுத்து இந்த அரசாங்கம் முன்ம எடுத்திருந்தது. இந்தியாவுல இந்த மாதிரியான கல்வி முறை எந்த மாநிலத்திலையுமே கிடையாது. இது அடுத்த தலைமுறைக்கு நகர்த்துறது. அதற்கு அடுத்தது புதுமை பெண் திட்டம். பத்தாவது பாஸ் பண்ணிட்டா நம்ம பிள்ளைங்க, பெண் பிள்ளைகளுக்கு உடனே பெற்றோர்கள், வறுமையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா திருமணத்தை நடத்தி வச்சிருவாங்க. அது என் கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்தை நடத்தி வச்சிருவாங்க. இல்ல இல்ல நீ பதினொன்னாவது வா, உனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன், நீ எப்படியாவது படிச்சிடு அப்படின்னு சொல்லி பதினொன்னாவது பன்னெண்டாவது கல்லூரி போற அத்தனை பெண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அதற்கு அடுத்தது கல்லூரிக்கு போற ஆண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இப்படி அடுத்த தலைமுறையை எப்படி சிறப்பாக வழி நடத்தணும் அப்படின்றதுக்கு இந்தியாவிலேயே முன்மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். இது வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்க, அந்த பெற்றோர்கள் காலையில சமைக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றாம் வகுப்பில் இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டம். இது எல்லாம் ஒரு சாதாரணமானது கிடையாது. இதையெல்லாம் இனிமே வருகின்ற ஆட்சி இதெல்லாம் நிறுத்த முடியாது. யார் ஆட்சிக்கு வரலாம், ஆனா இந்த திட்டத்தை நிறுத்த முடியாது. சில அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, படிச்சவன் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேறி இருக்கானா, படிக்காதவங்க எல்லாம் வந்து வாழ்க்கையில முன்னேறலையா அப்படின்ற சில கிறுக்குத்தனமா பேசக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்காங்க. ஜெயலலிதா என்ன பெரிய பட்டம் படிச்சிட்டாங்களா? கலைஞர் கருணாநிதி என்ன பெரிய டிகிரி முடிச்சிட்டாரா? காமராஜர் படிச்சிட்டாரா? அவர்லாம் முதலமைச்சரா வரலையா? பெரியார் படிச்சிட்டாரா? அவர்லாம் பெரிய அறிவுஜீவியா வரலையா? இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நீங்க பள்ளிக்கூடம் போய் படிச்சாதான் நீங்க வந்து அறிவுஜீவியா வரணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சிறு பிள்ளைகளை, குழப்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க விடாம மடைமாற்றம் செய்யக்கூடிய சில தற்குறி தலைவர்கள்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டா, அதெல்லாம் விதிவிலக்கு, யாராவது ஒருத்தர் அப்படி வந்துருவாங்க. ஆனா பத்து பேரை தாண்டி அந்த மாதிரி கை நீட்டி பதினோராவது ஆள் சொல்றதுக்கு நம்ம கிட்ட ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்க படிக்கணும், எப்படியாவது படிக்கணும், நீங்க படிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் கூட நிற்கக்கூடிய, பள்ளி பிள்ளைகள் கூட நிற்கக்கூடிய, கல்லூரி பிள்ளைகள் கூட நிற்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஆண்டாண்டு காலமா பெண்கள் வந்து சமைக்கிறதை தாண்டி வேற எந்த இதுக்கும் வந்தது கிடையாது. இன்னைக்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு சுதந்திரமா எழுச்சி வெளியில வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இலவச பேருந்து பயணம், அது இல்லாம அவர்களுக்கான உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய். இதையெல்லாம் நம்ம ஆட்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா கொச்சைப்படுத்துவாங்க. யாராவது கேட்டாங்களா உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் அப்படின்னு? யாரும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா பெண்கள் ஆண்டாண்டு காலமாக ஆண்களுக்கு அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் கிடையாது. ஆனா தந்தை பெரியார் பெண்களுக்கு விடுதலை வேணும், பெண்களும் மனுஷிதான், அவர்களுக்கும் உணர்வு இருக்குது, அவர்களுக்கும் உணர்ச்சி இருக்குது, அவங்க ஆண்களுக்கு அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்த தந்தை பெரியார் வழியில வந்த இந்த அரசு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. இன்னைக்கு இதை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள் காப்பிடிக்குது. இன்னைக்கு டெல்லியா இருக்கட்டும், திராவிட மாடல் அரசுன்னா உங்களுக்கு வேப்பங்காயா கசக்குதுன்னு சொல்ற bjp டெல்லி தேர்தலில் இந்த அறிவிப்பு தான் கொடுத்தாங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த அறிவிப்பு தான் கொடுத்தாங்க. இந்த காலை உணவு திட்டம் வெளிநாடு கனடா நாட்டுக்கு சேர்ந்தவங்க இங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிட்டு அந்த நாட்டுல அமல்படுத்திருக்காங்க. இன்னைக்கு பெண்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் இன்னைக்கு வேலைக்கு போற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஏழாம் தேதி திராவிட மாடல் அரசு பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய நிலை புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல தமிழ்நாட்டினுடைய பொருளாதார நிலை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம். இன்னைக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த நான்கு ஆண்டு காலத்துல இவ்வளவு பெரிய சாதனைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சிருக்காரு. குறையே இல்லையா? நிறைய இருக்குது. இன்னும் அவர்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. மின் கட்டணம் இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. மாதம் மாதம் மின் கட்டணத்தை அளவீடு செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா அந்த மாதம் மாதம் அளவீடு செய்யாம இன்னைக்கு மின் கட்டணம் மின்சார வாரியத்துல பணிபுரிக்கின்ற ஊழியர்கள் அந்த அளவீடே செய்யாம போன மாசம் என்ன யூனிட் இருந்ததோ அதுக்கு முந்தின மாசம் என்ன கரண்ட் பில்லு கட்டினியோ அதே கரண்ட் பில்லு கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்து தீட்டிட்டு இருக்காங்க. இங்க இந்த அரசாங்கம் மின் வாரியத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. அதை இந்த ஓராண்டு காலத்துல ஏதாவது சரி செய்யறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று போக்குவரத்து தொழிலாளர்கள் அவர்களுடைய ஓய்வூதிய பணத்தை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னமும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரி செய்வோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் இன்று வரை அதை சரி செய்யாமல் மௌனம் காக்கிறார். இது எல்லாம் இன்னும் இது மாதிரி நிறைய பட்டியல் இருக்குது. தொழிலாளர்களுடைய பிரச்சனை மிக முக்கிய பிரச்சனை. அதுவும் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள்லாம் அவங்க குடும்ப சூழல்லாம் மிகப்பெரிய சிக்கல். அதையெல்லாம் தலையிட்டு வருங்கால கட்டத்துல இந்த ஓராண்டுகள்ல அதை சரி செய்வதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது என்று ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். எப்படி இருந்தாலும் இப்படி குறைகளும் ஒரு பட்டியல் நிறைய இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சிக்காரர்களே சோர்ந்து போயிருக்கிறாங்க. அவர்களுக்கு இன்னும் திருப்தி அளிக்கும்படியான ஒரு சூழல்லாம் இல்ல.
இந்த மாதிரி இன்னும் நிறைய பட்டியல் இருக்குது. ஆனால் குறைகளே இல்லாத ஒரு அரசாங்கம் அப்படின்னா கிடையாது, இப்படி இருக்கவும் முடியாது. குறைகளே இல்லாத மனிதர் அப்படின்னா ஒருவர் கிடையாது, அவர் புத்தரா தான் இருக்கணும். வேற யாரும் அப்படி குறைகளே இல்லாத மனிதரா அப்படி ஒரு மனிதரை நீங்க வந்து பார்க்க முடியாது. அப்படி ஒரு குறைகளே இல்லாத ஒரு ஆட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா கட்டாயம் குறைகள் இருக்கக்கூடிய ஆட்சி தான், அதுல எல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சதவிகிதத்தினுடைய அடிப்படையில இந்த அரசாங்கம் ஒரு சமூக நீதி பார்வையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதற்காக தான் இந்த அரசாங்கத்தை நம்ம பாராட்ட வேண்டியதாக இருக்கிறது. அதே போன்று மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காத ஒரு அரசாங்கம், சுயமரியாதையோடு இயங்கணும் என்ற ஒரு முதலமைச்சர், தன்மானத்தோடு நிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதை தான் நாம இப்ப இங்க வந்து பாராட்டுறோம். மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு நல்லா தெரியுது, மனித குலத்துக்கே விரோதமான அரசாங்கம். இங்க தேசிய கல்விக் கொள்கை இப்ப வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. தேசிய கல்விக் கொள்கைன்றது நம்ம பல முறை பேசியிருக்காங்க, நாடு முழுக்க பேசிட்டு இருக்காங்க. மூன்றாம் வகுப்புல ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு அப்படி வச்சா அமல்படுத்திட்டாங்க சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல. அப்ப அந்த மாணவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? ஃபெயில் ஆகுவான். மூணாவதுலேயே பாடத்திட்டத்துல அவன் கல்வியை விட்டு வெளியேற்றுவாங்க. ஐந்தாவதுல ஃபெயில் ஆனானா அவனை கல்வியை விட்டு வெளியேற்றுவாங்க. எட்டாவதுல ஃபெயில் ஆனானா சொல்லவே வேண்டாம், அப்பா செய்யற தொழிலுக்கு போயிடுவான். இது மனித குலத்துக்கு எதிரான ஒரு திட்டம். அந்த மாதிரியான திட்டங்களை எதிர்த்து சமூக நீதி பார்வையோடு நிற்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் அரசு. இந்த அரசுக்கு நிறைய பாராட்டலாம். குறைகள் இருக்கிறது. மீண்டும் நம்ம வந்து பதிவு செய்யறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாரும் ஒரு அரசாங்கத்தை தூக்கி பிடிக்கணும் அப்படின்ற நமக்கான நோக்கம் கிடையாது. குறைகள் இருக்கிறது, அந்த குறைகளை வருங்கால கட்டத்துல சரி செய்வார். இந்த நான்கு ஆண்டு காலத்தில் பாராட்டும்படியான ஒரு ஆட்சியை முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிக்க மகிழ்ச்சியான செய்தி. நன்றி, வணக்கம்.